வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் இருபத்தி எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே இனிமையான வாழ்விற்கு இன்றியமையாத சாதனம் என்று மிக அற்புதமான ஒரு சிந்தனையை தருகிறார். வாருங்கள் கேட்போம். அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கு இனிமை தருவது என்று பல்வேறுபட்ட சாதனங்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இன்றியமையாத சாதனம் இனிமையான வாழ்விற்கு என்ன என்று அற்புதமாக இன்றைக்கு விளக்குகிறார். அது என்னவென்றால் இறை உணர்வுதான், இறை அச்சம்தான். எல்லா ஆன்மீக பெரியோர்களும் அறிஞர்களும் கூறுவது என்னவென்றால், நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்கிற ஒரு அச்சம், ஒரு இறை உணர்வு என்பதை என்பது நம்முடைய வாழ்வை செம்மைப்படுத்தும், நெறிப்படுத்தும், அதுதான் இனிமையான வாழ்விற்கு வழிவகுக்கும் என்பதாகும். அந்த வகையிலே ஞானம் என்பது வேறொன்றும் இல்லை, நமக்கு மேலே இருக்கிற சக்தி தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு மூட நம்பிக்கை அல்ல. அதுவேதான் எல்லாமும் ஆகியிருக்கிறது. பிரபஞ்சத்தின் ஐந்து பௌதிக பொருட்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று விண்ணாக மாறியிருக்கிறது. அதுவேதான் எல்லா தோற்ற பொருட்களிலும் பருப்பொருட்களிலும் ஜீவ இனங்களிலும் ஊடுருவி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதும், நாமும் அதுவேதான் என்கிற அது அது பற்றிய அறிவு, தெளிவு, அறிவின் முழுமைதான் ஞானம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் விளக்குகிற அந்த செய்தி உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.